இந்த எடப்பாடியார் ஏன் க காலிலே விழுந்தார், ஏன் குனிந்து கும்பிடு போட்டு தவழ்ந்தார் என்றெல்லாம் ஒரு விமர்சனம் வந்தாலும் நான் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ப பதவி கொடுக்குறாங்க, ஒரு பட்டம் கொடுக்குறாங்க, புரட்சி தமிழன் அப்படின்னு எடப்பாடியாருக்கு கொடுக்குறாங்க. அவர் ஏன்டா இவருக்கு போய் ஏன் புரட்சி தமிழன் கொடுத்தா அப்போ தான் தெரியுது, எந்த அடிமை பெண்ணிலே கூணலாக இருந்தவரை எம்ஜிஆரை நிமிர்த்தினாரோ, ஆயிரத்தில் ஒரு ஒருவனில் அடிமைப்ப அடிமைகளை இருந்தவர்களை மீட்டெடுக்க உதவி செய்தார்களோ, அதை போல சமூக மாற்றத்திற்காக எம்ஜிஆருக்கு பக்கபலமாக இருந்து நிமிர்த்தி காட்டியவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிமிர்த்தி காட்டிய புரட்சித் தலைவி அம்மையா அம்மா அவர்களுக்கு நான் கூப்பிட்டேன். ஆனால் ஒருபோதும் இந்த என்னை தவிர இனிமேல் எவனும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே குனியக்கூடாது, கும்பிடு போடக்கூடாது என்று என்பதற்காக கூவத்தூரிலே கடைசியாக எடப்பாடியார் அங்கே கும்பிடு போட்டார், தவழ்ந்தார். அதுக்கு பின்னால் இன்று வரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே இன்று இன்று வரை அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கை கைப்பற்றியதுக்கு பின்னால் எந்த புரட்சித் தலைவனுடைய தொண்டனோ புரட்சித் தலைவியுடைய தொண்டனோ இன்று வரை யாரையும் கும்பிடு போடவில்லை.